மூட நம்பிக்கைகளில் நிறைய வகைகள் இருக்குது. அதாவது கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் மூட நம்பிக்கை, கடவுளுங்கிற பேரில் இங்கே நடக்கிறது. அப்புறம் மாதிரி சடங்குகள் மட்டும்தான் மூட நம்பிக்கை மட்டும் கிடையாது. மூட நம்பிக்கைங்கிறது வந்து இப்போ வந்து மொழியில் பாருங்கள், ஆங்கிலம் கற்றால் ஆங்கிலம் கல்வி கற் அதாவது அந்நிய மொழியில் கல்வி கற்கிறது அது ஒரு மூட நம்பிக்கை. தாய்மொழியில் கல்வி கற்கிறது தான் அறிவுபூர்வமானது. அப்போ அந்நிய மொழியில் கல்வி கற்கிறது அது ஒரு மூட நம்பிக்கை. அது மாதிரி எது இயற்கை தான் உண்மையான கடவுள், எது இல்லைன்னா நாம் இல்லையா அதுதான் கடவுள். பெரியவங்க இல்லைன்னா நாம் இல்லை, அப்பா அம்மா இல்லைன்னா நாம் இல்லை, இந்த காற்று, நீர், நிலம், இது இந்த மரங்கள், இந்த பசுமை, மழை, தண்ணீர், இதெல்லாம் உணவு, இதெல்லாம் இல்லைன்னா நாம் இல்லை, அப்போ அதுதான் கடவுள். மனிதர்களுடைய உதவி இல்லாமல் யாரும் வாழ முடியாது மகிழ்ச்சி அப்படிங்கும்போது அப்போ மனிதர்கள் தான் கடவுள். அப்போ நம்ம சிவன், அல்லா, இயேசு, புத்து இதெல்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் கடவுள் கிடையாது, இதெல்லாம் மூட நம்பிக்கை. அது மாதிரி வந்து மூட நம்பிக்கையில் வந்து இன்னொரு விதமான மூட நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, இந்த க பெரிய இந்த பனி பிரதேசங்களில் வசிக்கிறாங்க பாருங்கள். ரஷ்யாவிலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பனி பிரதேசமாக இருக்கும், வெளியிலே வர முடியாது, அந்த அளவுக்கு உறைந்த பனி. அங்கே வசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ பூமியில் வாழ்வதற்கே இடம் இல்லாத மாதிரியும் வாழ்வதற்கு இடமே இல்லாத மாதிரியும் இவங்க வந்து பனி பிரதேசங்களில் போய் வசிப்பாங்க. பனிக்கட்டி ஃபுல்லாக வீட்டை விட்டு வெளியே வந்தால் ஒரே பனிக்கட்டியாக இருக்கும், பனிப்பொழிவாக இருக்கும். ஒரு அந்த மாதிரி இடத்துலலாம் வசிப்பாங்க. ஏன் வாழ்கிறதுக்கு பூமியில் இடமே இல்லையான்னு. அப்போ அது ஒரு மூட நம்பிக்கை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் இப்போ உச்சியில் வந்து குழந்தைகளை தூக்கிட்டு ஒவ்வொரு கட்டையாக பிடிச்சி மேலே ஏறிட்டு போயிட்டு வருவாங்க. மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டு கை குழந்தைகள்லாம் தூக்கிட்டு ஒரு தாய் என்ன பண்ணுவார், ரெண்டு கை குழந்தைகளை தூக்கிட்டு செங்குத்தான மலை உச்சியில் அடிக்க அந்த அவங்க வந்து போயிட்டுருப்பாங்க. செந்து செங்குத்தான மலை உச்சியில் கட்டைகள்லாம் அடுக்கி இறங்கி நடந்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்க்கலாம், சமூக வலைதளங்களில் வீடியோக்களை பார்க்கலாம். அதெல்லாம் மூட நம்பிக்கை. அப்போ மனிதர்கள் மூட நம்பிக்கைங்கிறது பல வகையானது. இப்போ வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றோம்ல, அது ஒரு மூட நம்பிக்கை, உணவு சார்ந்த மூட நம்பிக்கை. அப்புறம் வந்து சண்டை போடுறதுக்காக நம்ம வந்து போரிடுறோம் பாருங்கள், இது ஒரு மூட நம்பிக்கை. போரிடாமல் மனிதர்களால் வாழ முடியாது, போரிடுதல் என்பது மனித வாழ்க்கை முறைன்னு நம்மளை நம்ப வைக்கிறாங்க. இன்றைக்கி போரிடாமல் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டில் சண்டை போடாமல் வாழ முடியுது. பக்கத்து தெருக்காரங்க கூட, பக்கத்து குடும்பத்தில் இருக்கவங்க கூட, ஒரு குடும்பத்திலே ஒரு காலத்தில் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சண்டை போடாமல் மனிதர்களால் வாழ முடியுது. அப்போ சண்டை போடுறதுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை, போரிடுவது ஒரு மூட நம்பிக்கை. அதுபோல் வாழிட மூட நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது, வசிப்பிட மூட நம்பிக்கை. அது மலை உச்சியில் போய் வசிப்பாங்க. மலை உச்சியில் ந செங்குத்தான மலை உச்சியில் கட்டைகள்லாம் இருக்கும். அந்த கட்டையை பிடிச்சி ஏறி இறங்கிட்டு இருப்பாங்க. குழந்தைகள்லாம் வந்து பிடிச்சி குழந்தைகளுக்கு பின்னாடி கயிறை கட்டி அவங்க இறங்கி ஏறிக்கிட்டு இருப்பாங்க. பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போகணுமா, செங்குத்தான மலை உச்சியில் உயிரை பணயமாக வச்சு ஏறி இறங்கிட்டு இருப்பாங்க கை குழந்தைய தூக்கிட்டு. அது பழகிடுச்சு, சின்ன வயசுலேயே அவங்களுக்கு அது பழகிடுச்சு அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கிட்டாலும் நம்ம பார்வைக்கு ஏன் பூமியில் பாதுகாப்பான இடமே இல்லையா, சமதளமான பகுதிகள் எவ்வளோ இருக்குது. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஒரு கண்டம் அது. அங்கே பார்த்தீங்கன்னா முப்பது கோடி பேர் தான் அங்கே இருக்காங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி பேர் வசிக்கலாம் ஆஸ்திரேலியாவில். ஆனால் அங்கே வசிக்கிறது ஒரு முப்பது கோடி பேர் தான். ஏன் அங்கெல்லாம் இடம் இல்லையா என்ன? அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து ரஷ்யாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனி பிரதேசம், ரஷ்யாவில் அண்டார்டிகா பக்கத்தில் கூட மக்கள் குடியிருக்காங்க. ஆறு மாதம் வெயில் அடிக்கும், ஆறு மாதம் இருட்டாகவே இருக்கும். அங்கெல்லாம் மனிதர்கள் வசிக்கிறாங்க. ஏன் மனித பூமியில் வாழ்வதற்கு இடமே இல்லையா என்ன? அப்போ அங்கெல்லாம் மனிதர்கள் வசிக்கிறாங்க. அப்போ இது ஏன் ஒருவேளை அங்கெல்லாம் வசித்தாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஏன் மலை உச்சியில் போய் வசிக்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் போரிடுதல், ஏதாவது படையெடுக்கிற வழக்கம் அதிகமாக இருந்திருக்கும். சும்மானாச்சும் நான் தான் வீரன் காமிக்கிறா பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட போய் சண்டை போடுவார். குதிரையை கிளப்பிட்டு படை வீரர்களோடு போய் பக்கத்து நாட்டுக்காரங்களை அடித்து அவமானப்படுத்தி அங்கே உள்ள பெண்களை வந்து பலவந்தப்படுத்தி பலாத்காரம் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ இதிலேருந்து தப்பிக்கணும், இந்த மாதிரியான தொந்தரவுகள்லேருந்து தப்பிச்சு நிம்மதியாக வாழணுங்கிறதுக்காக அப்போது என்ன பண்ணியிருக்காங்க, பனி பிரதேசங்கள் அங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, அங்கே அப்படி த அப்படி பனி பிரதேசங்களுக்குள்ளே போய் தனித்தனியாக மக்கள் வாழ ஆரம்பித்தாங்க. அது மாதிரி மலை உச்சிகளில் போய் வாழ்வதற்கு அது ஒரு காரணம். தொல்லை இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி போர் சமவெளிகளில் நீங்கள் வசித்தால், இப்போ இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா அந்த மாதிரி சமவெளிகளில் வசிக்கும்போது என்ன ஆகும், அடிக்கடி போரிடு போ படையெடுத்து வந்துடுவாங்க. குதிரை குதிரை மேலே ஏறி படையெடுக்கிறதுக்காக வந்துடுவாங்க. வந்துட்டு சண்டை போட்டு இருக்கிறது எல்லாத்தையும் அடித்து பறக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு கொலை பண்ணிவிட்டு ஆண்களை சண்டை போ அப்போ அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஒருவேளை அவங்க வந்து எங்கேயா பாதுகாப்பான இடம் இருக்காதா, உயிர் வாழ்ந்தால் போதும் அப்படின்ட்டு யாரும் நம்மளை வந்து அடிக்க வர மாட்டாங்க, கொல்ல வர மாட்டாங்க, படையெடுத்து வர மாட்டாங்க, தொல்லை பண்ண மாட்டாங்க, நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு செங்குத்தான மலை உச்சிகளில் உச்சியில் ஏதாவது சின்ன இடம் இருக்கும், அங்கே போய் வசித்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பனி பிரதேசங்கள் அங்கே போய் இந்த சைபீரியன் காடுகள் பார்த்திங்கன்னா ரஷ்யாவில் வந்து யூடியூப்லலாம் போட்டு பாருங்கள் தெரியும். பனி உறைஞ்ச பனி, ஐயோ அவ்வளோ அந்த மாதிரி பனியாக இருக்குது. அதில் போய் அவங்க வசிக்கிறாங்க. வெளியிலலாம் தலை காட்ட முடியாது அந்த அளவுக்கு. அந்த மாதிரியான இடங்களை வசிப்பதற்கு அது ஒரு வ வசிப்பிட. இன்றைக்கி அன்னைக்கு வசிச்சிங்க, போர் அது போர் பதட்டம் பயம்லாம் இருந்துச்சு, அன்னைக்கு வசிச்சிங்கன்னா ஒரு நியாயமாக இருக்குது, அதில் ஒரு நியாயம் இருக்குது, ஒரு காரணம் இருக்குது. யாரும் உங்களை வந்து படையெடுத்து வர மாட்டாங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம், தொல்லை இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறக்காக சரி அதை காரணம் காட்டி வசித்தாங்க. இன்றைக்கி இன்றைக்கி ஏன் வசிக்கிறீங்க? இன்றைக்கி தான் வந்து எந்த இடத்துலையும் போர் பதட்டம் எதுவுமே இல்லையே. இன்றைக்கும் நீ எதுக்கு பனி பிரதேசத்தில் போய் பனி கட்டி இருக்கிற இடத்துல போய் நீ ஏன் வசிக்கிற? பனிக்கட்டி இருக்குது, சுற்றி பனிக்கட்டி, ஒரு புல் கூட தெரியறது, எங்கேயுமே புல் தெரியறது இல்லை, வருடம் முழுக்கும் பனிக்கட்டி. அங்கே போய் ஒரு வீட்டை கட்டி வசிக்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்ப. அப்போ எப்படி வந்து இந்த இந்து மதம், கிறிஸ்தவ மதம், சீக்கிய மதம், முஸ்லீம் மதம்னு மத மூட நம்பிக்கை எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ அதுபோல தான் நீ பனிக்கட்டி பிரதேசத்தில் போய் வசிக்கிறது. மலை உச்சிகளில், செங்குத்தான மலை உச்சிகளில் குழந்தைகளை, கை குழந்தைகளை தூக்கிட்டு ஒரு தாய் மேலங்களையும் போயிட்டு வரா, கடத்தருவுக்கு போயிட்டு வரணும், க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போகணும்னு சொல்லி அப்படியெல்லாம் வசிக்கிறாங்க. சமூக வலைதளங்களில் உள்ள வீடியோவில் பார்த்தா பைத்தியகாரத்தனமாக இருக்குது, முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை பல வகையான மூட நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி நோய்களை தருகிற உணவு சார்ந்த மூட நம்பிக்கை இது.
பனிக்கட்டி பிரதேசங்களில் வசிக்கிறது, பாலைவனத்தில் வசிக்கிறது. இந்த அரேபிய பாலைவனத்தில் போய் வசிச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா வெயில் பல மடங்கு வெயில் அடிக்கும். தமிழ்நாட்டில் மே மாதம் அடிக்கிற வெயிலே நம்மளால் தாங்கிக்க முடியல. அதை விட பத்து மடங்கு வெயில் அங்கே அடிக்கும். எங்கே? அரேபிய பாலைவனத்தில் நூறு மடங்கு, அதை விட ஒரு இருபது மடங்கு வெயில் கூட அடிக்கும். வெளியே தலை நைட்டு பார்த்தா கடுமையாக குளிரும். அப்போ நைட்டும் வெளியே வர முடியாது, பகல்லையும் வெளியே வர முடியாது. அந்த இடத்துல ஏன்பா இருக்கிற? ஏன் வா பூமியில் வாழ்கிறதுக்கு இடமே இல்லையா? ஆஸ்திரேலியா இருக்குது, காலியாக கிடக்கு ஆஸ்திரேலியா. அங்கே போ. ஆப்பிரிக்காவில் பெரும்பகுதி காலியாக தான் கிடக்கு, அங்கே போகலாமே. அப்போ இதெல்லாம் மூட நம்பிக்கை. பாலைவனத்தில் வாழ்கிறது ஒரு மூட நம்பிக்கை. பனிக்கட்டி பிரதேசங்களில் வாழ்கிறது ஒரு மூட நம்பிக்கை. அது மாதிரி மலை உச்சிகளில் போய் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அது ஒரு மூட நம்பிக்கை. அடர்ந்த காடுகள், மலை பிரதேசங்களில் வாழ்கிறாங்க பாருங்கள், அது ஒரு மூட நம்பிக்கை. அங்கே அச்சுறுத்தலாக இருக்கும் அடர்ந்த காடுகள். இப்போ வந்து வீரப்பன் வாழ்ந்த காடுகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ பயங்கர பல லட்சம் ஏக்கர் கணக்கில் இருக்கும் காடுகள். அப்படி கேரளா பார்டரு, கர்நாடகா பார்டர், கர்நாடக எல்லை, தமிழ்நாட்டு எல்லை எல்லாத்தையும் சேர்த்து பரப்பளவு ஒரே காடாக தான் இருக்கும். அங்கேயும் கிராமங்களில் வசிக்கிறாங்க. அங்கே எவ்வளோ பயமாக இருக்கும். எங்கள் புலி வரும், சிங்கம் வரும், அல்லது ஏதாவது சிறுத்தை வரும், பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். கரடி வரும், உயிரை பிடிச்சி உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். அப்போ அந்த மாதிரி இடத்துல வசிக்கவே கூடாது. பாதுகாப்பு தான் முக்கியம். நம்மலாம் எதுக்காக மனிதர்களாக மாறினோம்? பாதுகாப்பு தான். பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம மனிதர்களாக மாறினோமே தவிர, ஏதோ மனிதர்கள் என்பது மனிதர்களாக மாறியது ஏதோ விபத்து ஏதோ அப்படி வந்துட்டாங்க அப்படி கிடையாது. பாதுகாப்பாக வாழணும். பிற உயிரினங்களைப் போல் உணவு சங்கிலியில் மாட்டி செத்து சீரழியக்கூடாது. அது மாதிரி இந்த இயற் கடும் குளிர், கடும் கோடை, கடும் வெயில், பனிக்கட்டி இந்த மாதிரி பிரதேசம் இதுனா இதுலேருந்து நம்ம பாதிக்கப்படக்கூடாது. இதுலேருந்துலாம் நம்ம மே பாதுகாப்பாக இருக்கணும். அப்படிங்கிறக்காக தான் நாம் வந்து மனிதர்கள் மனித உயிர்களாக மாறினோம். அதுதான் அப்போ பாதுகாப்பாக வாழ்வது தான் மனித மனித இனத்தின் நோக்கம்னா, அப்போ நீ வந்து இன்றைக்கி சண்டை போட்டுக்கிட்டு சாவுற, போரிட்டு சாவுறன்னா அது ஒரு மூட நம்பிக்கை. அது மாதிரி பனிக்கட்டி பிரதேசத்தில் வாழ்ந்துட்டு இருக்க அது ஒரு மூட நம்பிக்கை. பாலைவனத்தில் வாழ்ந்துட்டு இருக்க அது ஒரு மூட நம்பிக்கை. மலை உச்சிகளில், செங்குத்தான மலை உச்சிகளில் ஏறி இறங்கிட்டு இருக்கிற குழந்தைகளை கையில் பிடிச்சிக்கிட்டு அது ஒரு மூட நம்பிக்கை. இப்படி பல வகையான மூட நம்பிக்கை இருக்குது. கல்வி, ஆங்கில மொழியில் கல்வி, அந்நிய மொழியில் கல்வி இருக்கிற, தாய்மொழியில் கல்வி இருக்காமல் அந்நிய மொ தாய்மொழியில் கல்வி இருக்காமல் அந்நிய மொழியில் கல்வி இருக்கிற, ஏக இந்தி மொழியில், ஆங்கில மொழியில், இப்படி எல்லா மொழியிலையும் கல்வி கற்றுக்கிட்டு இருக்கிற. தாய் தமிழ் மொழியில் யாரும் கல்வி கற்றுக்கிறது கிடையாது. அது ஒரு மூட நம்பிக்கை, கல்வி சார்ந்த மூட நம்பிக்கை. இப்போ உணவு சார்ந்த மூ நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுறது, பரோட்டா சாப்பிட்றதுன்னா அது ஒரு மூட நம்பிக்கை. பரோட்டா சாப்பிட்றீங்களா, அப்போ நீங்கள் ஒரு மூட மூட நம்பிக்கை, நீங்கள் ஒரு முட்டாள். அந்த நேரத்தில் மாமிசம் மனித உணவு கிடையாது, அதை சாப்பிட்றோம், அது ஒரு மூட நம்பிக்கை. இப்படி பல வகையான மூட நம்பிக்கைகள் இருக்குது. மூட நம்பிக்கைன்னா வெறுமனே கடவுள் இருக்காரா இல்லையா, இதுதான் இதுதான் ஆன்மீகம், இதுதான் ஆத் இதுதான் வந்து நாத்திகம், இதுதான் அறிவு, இதுதான் பகுத்தறிவு. கடவுள் சார்ந்த சிந்தனை மட்டுமே பகுத்தறிவுன்னு நினச்சிக்கிறது. நிறைய ஆடம்பரமாக சொகுசான பங்களாக்களில் வசிக்கிறாங்க பாருங்கள், அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். சொகுசான பங்களாக்களில் ஆடம்பரமாக வசிப்பது என்பது அது ஒரு மூட நம்பிக்கை. எளிமையாக வாழணும், நம்ம வேலையை நாமளே செய்யணும். வீட்டில் வேலைக்காரங்களெல்லாம் வச்சுக்கிட்டு வேலை வாங்குறது, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. இப்போ பல வகையான மூட நம்பிக்கை இருக்குது.
அதில் இந்த வசிப்பிட மூட நம்பிக்கை என்பது மிக முக்கியமானது. வசிப்பிடங்கள், இந்த பாலைவனங்களில் வசிக்கிறது. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் செயலிழக்க போகுது, இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அதுக்கப்புறம் மின்சாரம் இருக்காது, தொழிற்சாலை இருக்காது, புத்தகங்கள் இருக்காது, பள்ளிக்கூடங்கள் இருக்காது, கல்லூரிகள் இருக்காது, வாகனங்கள் இருக்காது, கப்பல் இருக்காது, விமா விமானம் இருக்காது. அதனால் இப்போவே என்ன பண்ணுங்கள், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற அந்த மாற்றத்துக்கு இப்போவே நீங்கள் தயாராகணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாலைவனத்தில் இருக்காங்க பாருங்கள், அரேபிய பாலைவனத்தில் இருக்கிற அந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் எல்லாருமே போய் ஆப்பிரிக்காவுக்கு போங்க, அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு போங்க. ஆப்பிரிக்காவுக்கு கொஞ்சம் பேர் போங்க, ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம் பேர். அந்த பாலைவனத்தை காலி பண்ணிவிடுங்க. அங்கெல்லாம் இருக்காதீங்க, இருக்க முடியாது. இப்போ நீங்கள் அங்கே இருக்கீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு எங்கேருந்து வருது? இந்தியாவிலேருந்து வருது, வெளிநாடுகள்லேருந்து வருது. சாப்பாடு காய்கறிகள்லாம் எங்கேருந்து வருது? வெளிநாட்டிலேருந்து இறக்கு ஏ இறக்குமதி பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அரேபிய பாலைவனத்தில் வசிக்கிற மக்கள் எல்லாருமே அவங்க நெல் சோறு எல்லாமே சாப்பிட்றாங்க, சப்பாத்தி சாப்பிட்றாங்க. எங்கே அவங்களா விளைய வைக்கிறாங்க? அங்கேயா விளையும்? பாலைவனத்தில் எந்த என்ன விளையும்? சும்மா இந்த இதுதான் விளையும். ஏதாவது அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏதாவது காய்கறிகளை இஸ்ரேல் நாட்டில் விளைவிப்பாங்க. அது வந்து பேரிச்சம்பழம் விளையும். மற்றபடி உணவுலாம் தண்ணியே கிடைக்காது. தண்ணி கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த மாதிரி இடத்துல எதுக்கு வாழணும்? அப்புறம் சாப்பாடு எல்லாமே வெளிநாடுகள்லேருந்து போயிட்டுருக்கு, இறக்குமதி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்ககிட்ட நிறைய பெட்ரோல் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு அதை வச்சுக்கிட்டு நல்லா பணம் கிடைக்கிது. அதனால் அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஜாலியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் பிறகு வாகனங்கள் எதுவுமே கிடையாது. இறக்குமதி ஏற்றுமதி பணம் என்னும் நடைமுறை கிடையாது. போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே அரேபிய நாடுகளில் தடை கிடைக்காது. அரேபிய நாடுகளில் வசிக்கிற மக்களுக்கு கிடைக்காது. காய்கறிகள் இறக்குமதி செய்யப்படாது. அப்புறம் வந்து தண்ணி, இப்போல்லாம் கடல் நீரை சுத்திகரித்து அவங்க வந்து த தண்ணி வசதியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ கடல் நீர் அந்த சுத்திகரிக்கிற அந்த இயந்திரமும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் செயலிழந்து போயிடும். அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தண்ணிக்கு கஷ்டப்படுவீங்க. அதனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற மாற்றத்தை கவனத்தில் கொண்டு இப்போவே நீங்கள் என்ன பண்ணணும், அரேபிய பாலைவனத்தை காலி பண்ணிவிட்டு, அது மாதிரி ராஜஸ்தான் பாலைவனத்தை காலி பண்ணிட்டு ச நல்ல பசுமையான இடங்களை நோக்கி நகருங்க. ஆப்பிரிக்கா, அரேபியா, அந்த ஆஸ்திரேலியாவுக்கு போங்க, ஆப்பிரிக்காவுக்கு போங்க. இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு இந்தியாவிலே ஏகப்பட்ட மக்கள் தொகை இருக்குது. இந்தியாவிலே அளவுக்கு அதிகமான மக்கள் தொகை இருக்குது. அதனால் யாரும் இந்தியாவுக்கு வர வேண்டாம். இந்தியாவில் இருக்கிறவங்கள வேணால் த ராஜஸ்தானில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அப்படியே ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பலாம். அரேபியாவில் இருக்கிறவங்கள அப்படியே ஆப்பிரிக்காவுக்கு போங்க கொஞ்சம் பேர், ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம் பேர் போங்க. ஏன்னா உனக்கு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உனக்கு இது என்ன தேவையோ அதான் நீ பயன்படுத்திட்டு மீதி நிலம் எல்லாம் சும்மா தான் கிடக்கும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நீ நிலத்தெல்லாம் வளைச்சி போட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அறிவியல் தொழில்நுட்பம் எதுவுமே இருக்காது. பம்பு செட்டு இருக்காது. கையால் தான் தண்ணியை இறைச்சி நீ இப்போ மரங்களை நட்டு அதை வளர்த்து உணவை உற்பத்தி செய்யணும். அப்போ உன்னால் எவ்வளோ பயன்படுத்த முடியும்? ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தில் தான் விவசாயம் பார்க்க முடியும். அப்போ அதுக்கு தேவையான விளைநிலம் போக மீதி எல்லாம் சும்மா தான் கிடக்கும்.
அதனால் ஆஸ்திரேலியா எங்கள் நாடு, யாரும் வரக்கூடாது அப்படின்னு நீ தடுக்கக்கூடாது. ஆப்பிரிக்கா எங்கள் நாடு, எதை யாரும் வரக்கூடாது அப்படின்னு தடுக்கக்கூடாது. ஆப்பிரிக்காலாம் காலியாக கிடக்குது நிறைய இடங்கள், மக்கள் தொகை அங்கே ரொம்ப கம்மி. ஆனால் ஆஸ்திரேலியா காலியாக கிடக்குது. அதனால் மனிதர்களால் அந்த பூமியை நிரப்புங்க. இந்த வாழ தகுதி இல்லாத இடங்கள்லேருந்து மனிதர்கள் எங்கே போ வாழ தகுதியான இடத்துக்கு போங்க. இந்த மலைகளில் வசிக்கிறது, ஊட்டி, கொடைக்கானல், இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம், தேவையில்லை அப்படின்னு தவிர்த்துட்டு சமவெளிகளை நோக்கி நகருங்க. சமவெளிகளில் தாராளமாக ஆ ஆஸ்திரேலியா முழுக்க மக்களால் நிரப்புங்க. அமெரிக்கா பாருங்கள், அமெரிக்காவிலே நிறைய இடம் காலியாக கிடக்கு. ஏன்னா எல்லாத்தையும் மனிதர்களால் நிரப்புங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நான் ஒவ்வொருத்தருக்கும் தேவையான நிலம் போக மீதி எல்லாம் சும்மா தான் கிடக்கும். அப்போ மனிதர்களால் இந்த பூமியை நிரப்புனா மட்டும்தான் குடியமர்த்தி மனிதர்களை இந்த பூமி முழுவதும் குடியமர்த்தணும். அப்படி அமர்த்தினா மட்டும்தான் இந்த பூ மனிதர்களுக்கு இந்த பூமி பாதுகாப்பாக இருக்கும். மனிதர்கள் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து யாரையுமே உள்ளே விடலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது. அப்புறம் எல்லாருமே வந்து சமவெளியை நோக்கி ஓட போகிறாங்க. விவசாயம் பார்க்குறது தான், விவசாயம் பண்ணியாங்கன்னா உணவு உற்பத்தி பண்ணி வாழ போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆஸ்திரேலியாவுக்குள்ளே யாருமே வரக்கூடாது, ஆஸ்திரேலியா எங்கள் நாடுன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது கோடி பேர் என்ன பண்ணுறீங்க, மே ஒரு இரநூறு முந்நூறு கோடி பேர் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு ஆஸ்திரேலியா நாட்டை யாருமே உள்ளே விடாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் விமானங்கள் இருக்காது, பணம் இருக்காது, இயந்திர தொழில்நுட்பம் எதுவும் இருக்காது, கண்டுபிடிப்புகள் எதுவும் வேலை செய்யாது, மின்சாரம் இருக்காது. அப்போ வந்து எல்லாருமே அவங்கவுங்க கையால் உடல் உழைப்பால் மட்டும்தான் உணவை உற்பத்தி செய்ய வேண்டும். அப்போ ஆஸ்திரேலியாங்கிறது மிகப்பெரிய நாடு அப்படின்னா முப்பது கோடி மக்கள் தங்கள் உடல் உழைப்பால் மட்டும்தான் அந்த நாட்டை பயன்படுத்த முடியும். அப்போ மீதி இடம் எல்லாம் சும்மா காலியாக கிடக்கும். காலியாக கிடந்தால் என்ன ஆகும்? அதில் வந்து மரங்கள் வளரும், அங்கே அங்கே கொடிய மிருகங்கள் வந்து வந்துடும், அதை அடக்க முடியாது. அங்கே சிங்கம், புலி, கரடிலாம் நிறைஞ்சு போயிடும். ஏன்னா ஒரு முப்பது கோடி பேர் தான் ஆஸ்திரேலியாவை பயன்படுத்த முடியும். வேறு யாரையுமே நீங்கள் உள்ளே விடலை அப்படின்னா, வேறு அரேபியாவில் இருக்கிறவங்கள எங்கள் நாட்டுக்கு வரக்கூடாதுன்றீங்க, அது அப்படியெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஆஸ்திரேலியா எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு ஒரு முப்பது கோடி பேர் மட்டுமே ஆஸ்திரேலியாவை சொந்தம் கொண்டாடும் போது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் எல்லாருமே உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் அங்கே நிலத்தை பயன்படுத்த போகிறாங்க, இந்த பூமியை பயன்படுத்த போகிறாங்க. பம்பு செட்டு எதுவுமே கிடையாது. அப்போது ஒவ்வொருத்தரும் தனது தனது உணவு தேவைக்காக ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை தான் பயன்படுத்த முடியும் விவசாயத்துக்காக. நாள் முழுதும் விவசாயம் பார்த்துட்டே இருக்க முடியாது. டெய்லி ஒரு மூணு மணி நேரம். ஏன்னா நமக்கு நிறைய வேலை, மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆடணும், பாடணும், காதலிக்கணும், விளையாடணும், இப்படி நிறைய ஜாலியான வேலைகள்லாம் வாழ்க்கையில் இருக்குது. அப்போ ஒரு மூணு மணி நேரம் எளிதான ஒரு விவசாயம், உணவை உற்பத்தி, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதை உற்பத்தி செய்கிற ஒரு விவசாயம். கையால் தண்ணியை கோரி, அதாவது தண்ணி தண்ணியை கோரி, அங்கே ஆற்று நீர் பாசனம் இருக்காது, ஏதாவது கிணறு, அதுலேருந்து தண்ணியை கோரி இவங்க மரத்தில் ஊற்றி, மரத்துக்கு மரத்தை நட்டு, இந்த க சின்ன சின்ன செடிகளை நட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி அதை வளர்த்து அதுலேருந்து வர வர உணவை தான் சாப்பிட்ணும். அப்போ ஒரு முப்பது கோடி மக்கள் ஆஸ்திரேலியாவில் வெறும் உடல் உழைப்பின் மூலமாக அவர்கள் எத்த எவ்வளோ நிலத்தை பயன்படுத்த முடியும்? அவங்க குதிரையிலலாம் போக மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் யாரும் குதிரை பயன்படுத்த மாட்டாங்க.
நடந்து தான் போவாங்க, ஓடி தான் வேணால் வேகமாக போனால் ஓடி போவாங்க. குதிரையெல்லாம் பயன்படுத்தினா ஆபத்தானது, அது எட்டிட்டு உதச்சா அவ்வளோதான். அப்போது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் முப்பது கோடி மர மே முப்பது கோடி பேர் தனது உழை உடல் உழைப்பால் அந்த நிலத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்னா எவ்வளோ இடத்த பயன்படுத்துவாங்க? கொஞ்சம் இடத்த தான் பயன்படுத்துவாங்க. முப்பது கோடி பேருக்கு எவ்வளோ நிலம் தாராளமாக தேவையோ அந்த நிலத்தை தான் பயன்படுத்த முடியும். ஆனால் ஒரு தாராளமாக பயன்படுத்துவதாக இருந்தால் ஆஸ்திரேலியாவில் ஒரு இரநூறு முந்நூறு கோடி பேர் குடியமர்த்தலாம். அப்போது ஒரு இரநூத்தம்பது கோடி பேருக்கான பயன்படுத்த இர இரநூத்தி ஐம்பது கோடி பேருக்கு தேவையான நிலம் ஆஸ்திரேலியாவில் காலியாகவே இருக்கும். அப்போது ஒரு இரநூத்தம்பது கோடி பேருக்கு தேவையான நிலம் வந்து ஆஸ்திரேலியாவில் காலியாக இருக்கும். அதுபோல் ஆப்பிரிக்காவிலையும் அதுபோல் ஒரு இரநூத்தம்பது கோடி மக்களுக்கு தேவையான நிலம் அல்லது ஒரு இரநூறு கோடி பேருக்கு தேவையான நிலம் காலியாக கிடக்கும். அதையெல்லாம் எங்கள் நாட்டில் வேறு யாரும் வரக்கூடாதுன்னு நீங்கள் தடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையான நிலம் போகலாம் நிலம் போக உங்கள் உங்களுக்கு தேவைக்கு போக நீங்கள் பயன்படுத்த போகிற நிலத்தை தவிர மீதியெல்லாம் காலியாக தான் கிடக்கும். காலியாக கிடந்தால் என்ன ஆகும்னா அதில் வந்து மரங்கள் செடி எல்லாம் அடர்ந்த புதர்கள் வளர்ந்து அங்கே மிருகங்கள் ஒளிஞ்சு கிடக்கும். சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் ஒளிஞ்சு கிடக்கும். அவைகள் வந்து மனித குடியிருப்புகளுக்குள்ளே புகுந்து மனிதர்களை வேட்டையாடும். வேட்டையாடி வா மனிதர்களால் வாழவே முடியாது. சிறுத்தைகளெல்லாம் நீங்கள் வந்து இப்போ வேணால் வேட்டையாடலாம். சிறுத்தைகளை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நீங்கள் விரட்டியெல்லாம் வேட்டையாடவே முடியாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மனிதர்கள் தங்கள் உடல் உழைப்பை, இன்றைக்கி வந்து நவீன ஆயுதங்கள் இருக்குது, நம்மக்கிட்ட துப்பாக்கி இருக்குது, இதெல்லாம் இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது, துப்பாக்கி இருக்குது, வண்டி இருக்குது, வாகனம் இருக்குது, கேமரா இருக்குது, இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் மிருகங்களை கட்டுப்படுத்தலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு உங்களால் ஒரு சிறுத்தையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. சிறுத்தையெல்லாம் அடர்ந்த காடுகளுக்குள்ளே ஒரு சிறுத்தையை உங்களால் தேடி விரட்டி பிடிக்கவே முடியாது. அது பாட்டுக்கு எப்போ இப்போ ஒரு காட்டில் சிறுத்தை இருக்குது அப்படின்னா அது மக்கள் வ வசிக்கிற பகுதிகளுக்குள்ளே புகுந்து ஏதாவது குழந்தைகளை தூக்கிட்டு போயிடும், தூக்கிட்டு போய் சாப்பிட்ரும். அப்புறம் அடர்ந்த காடுகளுக்குள்ளே புகுந்துடும். அப்போ அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, விரட்டி போயெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், போராடணும். அதனால் அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மனிதர்களால் இந்த பூமி முழுவதும் நிரப்புங்க. மனிதர்களை இந்த பூமி முழுவதும் குடியமர்த்துங்க. இது எங்கள் நாடுன்னு இனிமேல் அடம் பிடிக்காதீங்க. அப்படி சொந்தம் கொண்டாடுறது வடிகட்டின முட்டாள்தனம். ஆஸ்திரேலியா ஃபுல்லாக ம மனிதர்களை குடியமர்த்துங்க, தாராளமாக நிலம் கொடுங்க எல்லாத்துக்கும், அந்த அளவுக்கு போதுமான நிலம் இருக்குது. ஆப்பிரிக்கா முழுவதும் மனிதர்களை குடியமர்த்துங்க. பாலைவனத்தில் யாருமே வசிக்காதீங்க, பனி பிரதேசங்களில் யாருமே வசிக்காதீங்க. ரஷ்யாவை காலி பண்ணு. ரஷ்யாவில் நிறைய பேர் வெளியே, ரஷ்யாவிலேருந்து நிறைய பேர் இந்த பனிக்கட்டி பிரதேசத்தில் வசிக்கிற மக்கள்லாம் வெளியே வாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு கம்பளி போர்வை கிடைக்காது, தீப்பெட்டி கிடைக்காது, நெருப்பு கிடைக்காது. நெருப்பெல்லாம் நம்ம கையால் உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். இப்படி ஒரு மாற்றம் வரப்போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்றைக்கே உஷாராக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை இன்றைக்கே நம்ம வந்து தயார் பண்ணிக்கணும்.
இல்லை அப்படி இல்லை, நான் சொல்கிறது தப்பு, இதெல்லாம் பொய், மூட நம்பிக்கை, அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவார், இயேசு நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மூ தப்பான கற்பனையில் இருந்தீங்கன்னா அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயந்திர அறிவுல செயல் அளக்கும் போது ஐயோ இந்த மாதிரி சொன்னாரே ஒருத்தர், இந்த மாதிரி ஒருத்தர் மனித நிலையில் முழுமை அடைஞ்சிட்டேன் முத நாள் முதல் நாள் அப்படின்னு சொன்னார், அவர் சொன்ன மாதிரியே எல்லாமே நடக்குதே, அதுக்கப்புறம் அவரை பின்பற்றி நிறைய பேர் சொன்னாங்களே, அப்போல்லாம் நம்ம கேட்கலையே, நம்மளை கடவுள் காப்பாற்றுவார், அல்லாஹ் காப்பாற்றுவார், இயேசு காப்பாற்றுவார், சிவன் காப்பாற்றுவார்ன்ட்டு நம்ம பேசாமல் இருந்துட்டோமே. இன்றைக்கி பார்த்தா நம்ம வந்து எதிர்காலத்தை எதிர்கொள்வதற்கு தகுதியற்ற ஒரு நிலைமையில் இன்றைக்கி தவிக்க விட்டுட்டு கிடக்கிறோம் அப்படின்னு அவஸ்தைப்பட போகிறது நிச்சயம். அதனால் எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி இப்போவே தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.